அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எவ்வளவு தான் மாங்கு மாங்குன்னு உழைச்சாலும் கையில் வந்து பணம் சேரவே சேராது. அதாவது அவங்க ஒரு 100 ரூபாய் வருமானத்தை ஈட்டுனாங்க அப்படிங்கும்போது பின்னாடி 1000 ரூபாய்க்கான செலவு வந்து தேடி வந்துடும் அப்படின்னே சொல்லலாம். என் கையில் வந்து பணம் சேர மாட்டேங்குது, நிற்க மாட்டேங்குது, அதை விட பர்ஸில் ஒரு 10-20 ரூபா சேர்த்து வச்சு பார்க்கலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு வாய்ப்பே அமையறதில்ல. ஏன்னா போட்டு வச்ச அடுத்த நிமிஷத்துலேயே அதுக்குண்டான செலவு வந்துடுது அப்படிங்கிற மாதிரிலாம் வருத்தப்படுவாங்க. அதாவது கையில் பணம் தங்க மாட்டேங்குது, பர்ஸில் பணம் சேர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்கிற இந்த எளிமையான பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இனி உங்கள் பர்ஸ்லேயும் பணம் நிரம்பி வழியும், கையிலையும் பணம் தாராளமாக புரளும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் 29ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 13ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு நாள், அவங்களுடைய வழிபாட்டிற்குரிய நாள். மேலும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளும் கூட. இந்த நாளில் நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான வளர்பிறை சஷ்டி திதியும் இருக்குது. இந்த வளர்பிறை சஷ்டி திதி நேற்று மாலையே நமக்கு தொடங்கிடுச்சு. இன்று இரவு 7:39 வரைக்கும் இருக்குது. இப்படி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி திதி ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக வாழ்நாள் முழுக்க நமக்கு பண கஷ்டம் வராது என்பது குறித்து ஒரு வீடியோ நேற்றே வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்கலன்னா பார்த்துட்டு அந்த தீபத்தை வந்து நீங்கள் இன்றைக்கி வாய்ப்பு கிடைக்கும் போது அவசியம் வந்து ஏற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அசைவம் சாப்பிடல, பீரியட்ஸ்லாம் இல்லைங்கும்போது நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கும் செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கும் ஒரு வரி மந்திரம் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். அதையும் கூட நீங்கள் சூழ்நிலை சரியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் 6 முறை சொல்கிறது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். மேலும் இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் 2 ஏலக்காயும் வச்சு அற்புதமான பரிகாரம். அது பார்த்திங்கன்னா நம்மளுடைய அவசர பண தேவைக்கும் பணம் கிடைக்க வைக்கும். அதே போல் தினம் தினம் ஏதாவது ஒரு வகையில் பண வரவை கொடுத்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த 3 வீடியோனுடைய லிங்க்கும் எண்டு ஸ்க்ரீனில் வரும். பார்த்து உங்களுக்கு எது விருப்பமாக இருக்குதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் கூட தாராளமாக வந்துட்டு செய்யலாம். செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது நேரம்னு ஒன்றும் பெருசாக நீங்கள் கணக்கெடுத்துக்க வேண்டாம். இருந்தாலும் இந்த யமகண்டம் நேரம் வந்து நமக்கு மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் வருது. அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படிங்கும்போது மதியம் 1 to 2 இரவு 8 to 9 செய்கிறது சிறப்பு. சரிங்களா? பார்த்துக்கோங்க. சரி, என்ன செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நமக்கு ஒரே ஒரு பொருள் தான் தேவைப்படுது. அது உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக வந்துட்டு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் இதிலேயே வந்துட்டு சொல்லிடுறேன். நமக்கு வாசனை மிகுந்த ஏதாவது ஒரு பொருள் வந்து தேவைப்படுது. இப்போ நான் சொல்கிற பொருளில் உங்கள் வீட்டில் எது இருக்குதோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஜவ்வாது, பச்சைக்கற்பூரம், பட்டைப்பொடி, ஏலக்காய் பொடி, இல்லைன்னா சந்தனத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பர்ஃப்யூமோ இல்லை ஏதாவது ஒன்று ஃப்ராக்ரன்ஸ் இருக்கிற மாதிரி, அதாவது சாண்டலில் சந்தனத்தில் ஃப்ராக்ரன்ஸ் வர மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுருப்பீங்க அப்படின்னா அந்த ஆயில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா நெய் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த நெய் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒரு பொருள் கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட இருக்கும், சரிங்களா? இல்லை ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே சுக்கிரனுக்கு மிகவும் பிடிக்கும், நல்ல ஒரு பண வரவையும் ஈர்த்து கொடுக்கும், சரிங்களா? இப்போ இதை எடுத்துக்கோங்க. முதல்ல இப்போ உங்கள் பர்ஸை எடுத்துக்கோங்க. பர்ஸை எடுத்துகிட்டு பர்ஸில் வந்து நம்ம தேவையில்லாத ஏதாவது குப்பைகளெல்லாம் வச்சுருந்தோம், அதாவது எப்போவாவது யூஸ் பண்ணினா அந்த மருந்து சீட்டாகட்டும், அந்த கோவில் விபூதியே பார்த்திங்கன்னா ஒருத்தங்க 4-5 வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதில் ஏதாவது ஒன்று மட்டும் வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் வந்துட்டு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். இல்லைன்னா வீட்டு பூஜை அறையில் வச்சிடலாம். அதே போல் தேவையில்லாத ஏதாவது சிசரு, பின்னுக்கு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா சனியினுடைய ஆதிக்கம் பொருந்தியது. இதெல்லாம் நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும்போது இதுவும் ஒரு காரணமாக இருக்கும் பர்ஸில் பணம் தங்காமல் போகிறதுக்கு, சரிங்களா? அதனால் பர்ஸு வந்து க்ளீனாக இருக்கணும். அதே போல் ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா நிறைய மாத்திரைகளை வந்து அதில் போட்டு வச்சுருப்பாங்க. ஏதோ ஒரு எமர்ஜென்சி, ஒரு ப்ரெஷர் மாத்திரை, ஒரு தலைவலி மாத்திரை அப்படின்னு வச்சுக்கிறது 1 2 வச்சுக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் பல மாத்திரைகளை அதில் வந்துட்டு போட்டு வச்சுருப்பாங்க. தேவையில்லாத நிறைய வந்து பேப்பர்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ உங்களுடைய பர்ஸனுடைய உள்புறத்தில் அதனுடைய துணி பகுதி மாதிரி இருக்கும் இல்லையா, அங்கே வந்துட்டு நான் சொல்கிற இதை வந்துட்டு நீங்கள் பண்ணிவிடுங்க. இத்தனை பொருட்கள் சொன்னேன் இல்லையா, அதில் ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி அதை தொட்டு, இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பணவரவு அதிகப்படுத்தி தரக்கூடிய அற்புதமான சிம்பல். வெள்ளிக்கிழமை நாளில் எப்போதுமே நாம் இந்த சிம்பலை வந்து பயன்படுத்துவோம். இது வந்து சுக்கிரனோட தொடர்புடையது. இது வந்து ஃபெகு சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் பர்சனுடைய உள்புறத்தில் அந்த துணி இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா அங்கே தான் நம்ம பணம் வைப்போம், சரிங்களா? அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது வந்து நீங்கள் எடுத்துக்கக்கூடிய பொருளை பொறுத்து டார்க்காகவும் தெரியலாம், லைட்டாகவும் தெரியலாம். இப்போ பட்டைப்பொடி எடுத்தீங்க அப்படிங்கும்போது அது கொஞ்சம் டார்க்காக தெரியும். நெய் வச்சு எழுதுனீங்கும் போது அது ஜஸ்ட் ஒரு லிக்விட் மாதிரி வந்து தெரியும். சந்தனாதி தைலமெல்லாம் தடவும் போது அது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஆயில் அப்ளை பண்ண மாதிரி தெரியும். அது எதுவாக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் நான் சொன்ன அந்த பொருட்களை பயன்படுத்தி நீங்கள் பர்சனுடைய அந்த உள் துணியில் வந்து இந்த ஃபெகு சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு இப்போ நீங்கள் எப்பவும் போல் இதில் வந்து ஒரு 10 ரூபாய் 20 ரூபாயாவது போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஒரு சில பரிகாரங்களை நம்ம யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக செய்யும்போது தான் நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதனால தான் இதை நம்ம வந்து பர்சனுடைய மேல் புறத்தில் வரையாமல் உள் புறத்தில் வந்து வரைகிறோம், சரிங்களா? அடுத்ததாக உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்களையும் ஒத்தி எடுத்துட்டு உங்களுடைய இடதுகையினுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டினுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி, இது வந்து சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். எப்போதுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். புதுசாக நிறைய சகோதர சகோதரிகள் வந்து சேர்ந்துருக்கீங்க, அவங்களுக்காக நான் மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். வெள்ளிக்கிழமை நாளில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் ஏதாவது ஒரு வாசனை திரவியம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது நல்ல ஒரு செல்வ வளத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். அந்த ஏதாவது ஒன்று அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்தனம் தொடர்பான பொருட்கள், அதாவது சந்தனாதி தைலம், இல்லைன்னா சந்தன இழைச்சி நீங்கள் அதை வந்து ஒரு 2 சொட்டு தடவலாம். இல்லைன்னா வந்து சந்தன பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அதில் தண்ணீரோ பன்னீரோ கலந்து அதை வந்துட்டு நீங்கள் தொட்டு இந்த இடத்துல வந்துட்டு தடவி விடலாம். இந்த மாதிரி வந்து தடவி விடுங்க, ஏதாவது ஒரு வாசனை மிகுந்த பொருள். இல்லைன்னா தயிர் இருக்குது இல்லையா, தயிர் இந்த இடத்துல நீங்கள் தடவலாம். இல்லைன்னா நெய் இருக்குது பாருங்கள், நெய்யை கூட நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு தடவலாம். இது வந்து நீங்கள் நான் வீடியோ போட்டாலும் போடலினாலும் ஒரு ரெகுலராகவே நீங்கள் வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நாம் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம முன்னாடி பர்ஸில் தடவறதுக்காக சில பொருட்கள் சொன்ன பாருங்க, அதில் ஏதாவது ஒரு பொருளை உங்களுடைய மோதிர விரலால் தொட்டு, அதாவது ரிங் ஃபிங்கரால் தொட்டு இந்த ஃபெகு சிம்பிளையே இந்த இடத்துல வந்துட்டு நம்ம போட்டுக்கிறோம். இப்போ கையில் வரைகிறதும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் இதை வரைகிறீங்கன்னு தெரியும், பார்க்குற யாருக்குமே வந்துட்டு தெரியாது. இங்கே தான் இதுதான் வந்து நமக்கு முக்கியம், சரிங்களா? வரைஞ்சிட்டு நமக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் ஏதாவது சொல்லணும். 4 திசைகள்லேருந்தும் பணம் என்னை தேடி வருகிறது, I am a powerful money magnet, I have lots of money, என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது, அல்ல அல்ல குறையாமல் பணம் சேர்கிறது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதன்படி பணம் சேர்ற மாதிரி இமேஜினும் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் போய் பாருங்கள். இப்போ ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க உங்ககிட்ட ஏதாவது பர்ஃப்யூம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பர்ஃப்யூமை பயன்படுத்தி நீங்கள் பர்ஸில் வந்துட்டு இந்த ஃபெகு சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் உள்ளங்கையில் இப்படியே கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அது அப்படியே தண்ணி மாதிரி ஊற்றும் இல்லையா? இப்போ நீங்கள் அதை தொட்டு நீங்கள் இந்த பர்ஸில் வந்துட்டு இந்த சிம்பிளை வரைஞ்சிக்கோங்க. அதே போல் கையிலையும் வரைஞ்சிக்கோங்க. இவ்வளவே தான் பரிகாரம். அற்புதமான பலன் தரும். எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.